ஜானகி, ஏ ஜானகி.
ஐயே, இந்த வீட்டுல நிம்மதியே இல்ல எனக்கு.
இங்க இரு, உன் நிம்மதியை யாருக்கு எடுக்கல, இங்க வா.
என்ன உங்களுக்கு?
ஏண்டி, திருவிழா நேரத்துல எல்லார் வீட்லயும் முளைப்பாரி போடுறாங்க, நான் போடக்கூடாது, அதனாலதான் உன்னைய வந்து போட சொல்றேன். வா, இதை வந்து போடு.
இங்க பாருங்க, எனக்கு இதுல எல்லாம் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன், எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டேன். நீங்க போட்டாலும் சரி, போடாம போனாலும் சரி.
இங்க பாருடி, ஏன் சொல்றேன் எதுக்கு சொல்றேன்னு புரிஞ்சுக்கோ. உனக்காக இல்லைனாலும் என் பையன் வெளிநாட்டுல வேலை செய்யறான், அவனோட நலனுக்காகவாது நான் இதை கேட்கறேன். தயவு செஞ்சு இதை போடு.
ம்.
நல்லா சிரிச்சு சந்தோஷமா சாமியை கும்பிட்டுட்டு போடு. உருன்னு குரங்கு மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காம மூஞ்ச.
ஆமா, இதெல்லாம் போட்டா மட்டும் என்ன விளங்கிறவா போகுது.
நல்லா சாமியை வேண்டிக்கிட்டு போடு. பாவி பாதகத்தி, ஒழுங்கா போடுறீன்னா கீழே எல்லாம் சிந்தி விட்டுட்டு போட்டு போறா. கொஞ்சம் கூட எதுவுமே இல்ல மண்டையில. அப்படி ஆண்டவா, இவ பண்றதுக்கெல்லாம் என் பேத்தியும் என் பையனும் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவ எதை பத்தி யோசிக்காம இருக்கா. இவளுக்கு ஒரு நல்ல புத்திய கொடுப்பா. சரி, முளைப்பாரிக்கு தண்ணியை கொஞ்சம் தெளிச்சு விடுவோம், அப்பதான் தழைஞ்சு வளரும். நிறைஞ்சா நல்லா சாமியை கும்பிட்டுட்டு பரீட்சையில நல்ல மார்க் எடுக்கணும், நல்ல காலேஜில் சீட்டு கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த பயிர் இதில் போடு. நல்லா வேண்டிக்க சாமி, இது எப்படி முளைச்சு வருதோ அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில எல்லாம் தழைச்சு வரும். வேண்டிக்கிட்டியா?
ஆமாமா.
இப்போ இதில் போடியா, கையை எடுத்துக்கோ.
அம்மா, இப்ப இது என்னம்மா பண்றது?
இதை நம்ம காலடி படாம சாமி ரூம்ல கீழே வச்சிருவோம். காலையிலையும் சாயந்தரமும் தண்ணியை தெளிச்சு விடணும், அவ்வளோதான்.
அம்மா, இதுக்கு முன்னாடி இருந்த ஊர்ல நீங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணவே இல்ல.
அங்க நம்ம வாடகை வீட்டில் தானே இருந்தோம், இதுதானே நம்ம வாங்கின சொந்த வீடு. இந்த வீட்டில் வச்சுதான் செய்யணும்.
அம்மா, அப்படின்னா பெரியம்மா வீட்லயுமே இந்த மாதிரி எல்லாம் செய்யறாங்களா?
அக்கா அடுத்த வருஷம் தான் செய்வாங்க, இந்த வருஷம் செய்யல அவங்க.
இந்தா
இந்த என்ன ஆச்சு, வந்தது வராதமா இப்படி கத்துறீங்க?
கேரு, உன் மாப்பிள்ளை வீட்டுல என்னமோ என் பொண்ணை தங்கத்தட்டுல வச்சு தாங்குறாங்க அப்படி இப்படின்னு.
இப்ப அதுல என்ன குத்தத்தை கண்டுட்டீங்க?
குத்தத்தை கண்டனா? அங்க திருவிழாவுல உன் பொண்ணு எல்லாத்துக்கும் வடை சுட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கா நின்னுகிட்டு.
நானும் தான் பார்த்துட்டு வந்தேன், அவங்க இல்லையே.
அப்ப பார்த்தா நான் என்ன குருடனா? அங்க நடந்ததானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவ குடும்பமே அங்க உட்காந்துக்கிட்டு இவ வடை சுட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் நல்லாவா இருக்குது? அதுவும் இல்லாம புள்ளத்தாச்சி புள்ள இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் நிக்க கூடாது வைக்க கூடாது அப்படின்ற ஏதாவது ஒரு அறிவு இருக்குதாவும் அவங்களுக்கெல்லாம்?
இப்ப எதுக்கு வாழ் வாழ்னு கத்துறீங்க? அவங்க குடும்பம் அவங்க தொழிலு.
கேரு, எனக்கு அதெல்லாம் முக்கியம் இல்ல, என் புள்ளதான் ரொம்ப முக்கியம். ஒழுங்கா மரியாதையா போய் அங்க இருந்து என் புள்ளைய கூட்டிட்டு வா.
நீங்க நினைச்சா கூட்டிட்டு வரணும், நீங்க நினைச்சா வேணான்னு சொல்லணும், அப்படியெல்லாம் என்னால இருக்க முடியாது. அவளாச்சு அவ குடும்பமாச்சு. உங்களுக்கு வேணும்னா நீங்களே போய் உங்க பிள்ளைய கூட்டிட்டு வாங்க, அவ்வளவுதான். என்ன இதில் இழுக்காதீங்க.
கேரு, நான் சொல்றது உனக்கு விளங்கலையா?
என்னை தயவு செஞ்சு ஆளை விட்டுருங்க. நீங்களாச்சும் உங்க புள்ள குடும்பமாச்சு. நான் ஒன்றும் மாப்பிள்ளை பார்த்து கட்டி வைக்கல, நீங்க தான் கட்டி வச்சீங்க. என்னமோ பண்ணுங்க.
கரகம் பழிக்கிற இடத்துக்கு போகணும்டா, அதையே வச்சுக்கிட்டு இருக்காத, கிளம்பு சாப்பிட்டுப்புட்டு. அம்மா, இந்த வண்டி பட்டனு போட்டா வச்சுக்கவே மேல பறக்கும். இப்ப எப்படி பறக்குதுன்னு பாக்குறியா? இந்த பறக்கும் கிறக்குன்னு இருக்காம ஒழுங்கா சாப்பிட்டுட்டு கிளம்பு, இல்லன்னு வச்சுக்க இங்கேயே கடைன்னு சொல்லிட்டு நாங்க பாட்டு கிளம்பி போயிருவோம். ஒரு நிமிஷம் இருங்கம்மா, எப்படி பறக்குதுன்னு பாருங்க. ஏ தங்க குட்டி, அப்படியே பட்டன் அழுத்தணும்னு சல்லு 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 சல்லுன்னு பறக்கணும், சரியா? எப்படி போச்சு பாத்தீங்களா? இப்ப பாருங்க எப்படி திரும்பி வருதுன்னு. எப்படி போச்சு பாத்தீங்களாம்மா? ஆமாண்டா, கொஞ்சம் நஞ்ச காசா, ஊருப்பட்ட காசுல இப்படியும் போவோம் அப்படியும் வரும். வெளியே போன வண்டியை இன்னமும் காணோம். ஐயையோ, என்னாச்சு? திரும்பி நாட்டுக்கு வந்திருக்குமே. போய் எடுத்துட்டு வா. கதவை திறந்து வச்சுக்கிட்டு விளையாண்டா அப்புறம் வெளியே தான் போகும். என்னடா அரவிந்த், என்ன ஆச்சு? அம்மா, என் வண்டி புட்டுக்குச்சுமா, உடைஞ்சு போச்சுமா. வாங்கி ஒரு நாள் ஒரு பொழுது ஆகல, உடைச்சிட்டியா? உடைச்சு வாயில போட்டியா? அம்மா, நானா உடைக்கலம்மா, வெளியே உடைச்சு கிடக்குமா. அப்பயே சொன்னேன் கம்முன்னு வச்சுட்டு சாப்பிடுன்னு, அதை விட்டுட்டு போட்டுக்கிட்டு பட்டனை போட்டா பொட்டுன்னு போச்சா? அதான் உடஞ்சு முடிஞ்சிருச்சுல, போய் குப்பையில போடு. இங்க பாரு, அடி முதல்ல கொடுத்தது பத்தலன்னு நினைக்கிறேன். உடைச்சிட்டு அவ்வளவுதான், முடிஞ்சுது. இதுக்கப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்க கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தத ஒரு நிமிஷத்துல முடிச்சு கட்டிட்ட. நீ எல்லாம் பையனா? பையனான்னு கேக்குறேன். எனக்கு வண்டி வேணுமா? வண்டி வேணும்னா எங்கிட்டாவது போ. அப்பா, அப்பா, இங்க பாருங்கப்பா, பொட்டுக்குச்சுப்பா. அப்பா.
டேய், நானே பூ மிதிக்கணுமேனு வயிற்றுல உட்காந்துருக்கேன், கம்முனு போயிருடா.
அம்மா, எனக்கு வண்டி வேணுமா? அம்மா. இங்க பாரு அரவிந்த், நின்னு அழுதுகிட்டு இருக்காத, அடிச்சு புடுவேன். ஏற்கனவே உன் மேல அம்புட்டு வெறியில இருக்கிறேன். இதுல வேற அதை உடஞ்சு போச்சு இதை உடஞ்சு போச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும்? உங்க அப்பா என்ன சம்பாரிச்சு கொடுத்து வச்சிருக்கதா? நானே வேலை வெட்டி இல்லாம வீட்டுல தான் உட்காந்து கிடக்குறேன். இதெல்லாம் என்னால வாங்கி கொடுக்க முடியாது. ஏய், நடிச்சுக்கிட்டு தெரியாதுடா. அத வையி, காலையில கம்மு வாங்கிட்டு வந்து ஒட்டி தாரேன். இல்லம்மா, ஒட்ட முடியாதுமா, மொத்தமா போச்சுமா. இங்க பாரு அரவிந்த், வேணும்னு பண்ணாத, கம்முன்னு வையி. கம்மு வாங்கிட்டு வந்து காலையில ஒட்டி தாரேன். எனக்கு இப்பயே ஒட்டி கொடுங்கப்பா. டேய், ஒட்டுனாலும் இது ஒண்ணும் ஆகாதுடா. ஏன்டா இப்படி பாடா படுத்துற? நேரம் கடையெல்லாம் பூட்டி இருப்பானுங்கடா. இல்ல, இன்னைக்கு திருவிழால எல்லா கடையும் திறந்துதான் இருக்கு, வாங்கி ஒட்டி கொடுப்பா. அப்பா. ஐயோ, எங்க இருந்து எனக்கு வந்து பிறந்துச்சுன்னு தெரியல. சை, வாங்கி தந்து தொலைறேன், எந்திரி.
மச்சி மச்சி சூப்பர் மச்சி, இங்கிட்டு கொஞ்சம் திரும்பி போடு. மச்சி செம்மடா செம்மடா.
டேய் மாப்பிள்ளைங்களா, அங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வாங்கடா, குத்தாட்டம் போடுவோம். திருவிழா நேரத்துல தான் இந்த மாதிரிலாம் ஆட முடியும். அதுக்கப்புறம் ஆட விட மாட்டாங்க.
வேணாம் சாமி, நீ ஏன் ஆடு.
இந்த மாதிரி சந்தோஷத்தெல்லாம் பத்தி உங்களுக்கு என்னடா தெரியும்? ஜிம்கா ஜிம்கா ஏ ஏ ஜிம்கா ஜிம்கா ஏ ஏ. ஏனே, நல்லா குத்து குத்துன்னு குத்துற மாதிரி நல்லா டம்மு டம்மு டம்முன்னு எகிரணும். அந்த மாதிரி போடுங்க ஒரு குத்து. Done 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 done.
ஐயரே, என்ன வேலை ஆச்சா இல்லைங்களா? தலைவரே எல்லாமே தயாரா எடுத்து வச்சாச்சுங்க. அப்புறம் கரகம் பலிக்கும் போது எதையாவது ஒண்ணு மறைச்சு வைக்கணும்னு சொன்னாங்கல்ல, கொடுத்தது பத்திரமா இருக்குதானே? எதுல வச்சிருக்கீங்க? மூணாவது குடத்துலதான் வச்சிருக்கேன். சரி சரி, யாருக்கும் தெரியக்கூடாது சரிங்களா? ஆ சரிங்க தலைவரே. அப்புறம் ஊர் மக்களை எல்லாம் வர சொல்லுங்க. இப்ப இருந்து ஆரம்பிச்சாதான் சாமியாடி குறி எடுப்பாங்க. இல்லைன்னா காலையில விடிஞ்சா கூட எடுக்க மாட்டாங்க. ஒரு சில நாள்ல எல்லாம் 8 மணி கூட இருக்கு, உங்களுக்கு தெரியும் தானே, தூக்கம் இல்லாம யாரும் இருக்கவும் மாட்டாங்க. ஓ அப்படின்றீங்களா? சரிங்க ஐயரே, நான் தான் அதுக்கு ஏற்பாடு பண்றேன். இந்த பயலுங்க எங்கிட்டு போனாங்க? இவங்களுக்கு மைக்ல தான் அனௌன்ஸ் பண்ணணும். ஆங்காங்கே இருக்கும் நம் விழா குழுவின் சார்பாக வருத்தப்படாத வாலிபர் சங்க குழுவ தலைவர் கதிர் எங்கிருந்தாலும் உடனடியாக கரகம் பலிக்கும் இடத்திற்கு வர வேண்டும். டேய் மச்சி, உன்னதான்டா மைக்ல அனௌன்ஸ் பண்றாங்க, கதிர் எங்கிருந்தாலும் கரகம் பலிக்கும் இடத்துக்கு வர சொல்லி. கதிர் எங்கிருந்தாலும் கரகம் பலிக்கும் இடத்திற்கு உடனடியாக வரவும். ஆமா, என்னதான் கூப்பிடுறாங்க? சரி மச்சி, என்ன இதுன்னு வேற தெரியல, நான் போய் பாக்குறேன். அவன் வேற ஆடிட்டு இருக்கான், அவனை பாத்துக்கோ, நான் வந்துடுறேன். போன் எடுத்துட்டு போறியா? அதான் அவன் ரெக்கார்ட் பண்ண சொல்லிருக்கால, நீ அவனை ரெக்கார்ட் பண்ணு டான்ஸ, நான் போயிட்டு வந்துடுறேன். ஆடு மச்சி ஆடு மச்சி. என்ன தலைவரே உடனே வர சொன்னீங்களாமா? என்னப்பா எங்கதான் போறீங்க? இங்க ஆயிரத்தெட்டு ஜோலி கிடக்குல்ல. இல்ல தலைவரே கொஞ்சம் பிஸியா ஆயிடுச்சு. சொல்லுங்க என்ன விஷயம்? ஐயா, கரகம் பலிக்கிறதுக்கு எல்லாத்தையும் வர வைக்கணும், அதனால நீ மைக்ல எல்லாத்தையும் கூப்பிட்டுரு, நான் போயிட்டு அன்னதானத்துக்கு போயிட்டு ஏற்பாடு பண்ணிட்டு வந்துடுறேன். ஆ சரிங்க தலைவரே, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். அப்புறம் நாளைக்கு அன்னதானத்துக்கு யாராவது பொருள் வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அதையும் மைக்ல இப்பயே வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லிரு, சரியா? ஆ சரிங்க தலைவரே. விழா குழுவின் சார்பாக அனைவருக்கும் இரவு வணக்கம். ஆங்காங்கே இருக்கும் ஊர் பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இன்னும் சற்று நேரத்தில் கரகம் பலிக்கவிருப்பதால் அனைவரும் வந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். நாளை சிறப்பு அன்னதானம் நடக்கவிருப்பதால் யாராவது பொருட்கள் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் உடனடியாக நீங்கள் வாங்கி தரும் அன்னதான பொருட்களை அன்னதான கூடத்தில் தருமாறு தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம், அன்னதானத்திற்கு யாராவது பொருட்கள் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சா உங்களோட பேரை விழா கமிட்டி கிட்ட கொடுத்துட்டு நீங்க எவ்வளவு பொருள் கொடுக்குறீங்களோன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அன்னதான கூடத்துக்கு போங்க.
அந்த ஏதோ ஒரு கோவத்துல எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனா இன்ன வரைக்கும் ஒரு ஃபோன் கூட பண்ணணும்னு தோணல. எப்படி தோணும்? என்னை பத்தின நினப்பு இருந்தா தானே தோணும். இந்த ஊருக்கு வந்துட்டா மட்டும் என் நினப்புன்றதே வராது. இதுல மட்டும் அப்படியே பெரிய வசனம் சொல்ல வேண்டியது. நானே உனக்கு கூப்பிடலைனாலும் பரவாயில்ல, காலையில சாயந்தரம் நீ good morning good night good ஈவினிங்னு மட்டும் அனுப்பு. அந்த இதை பார்த்தாலே எனக்கு நிம்மதியா இருக்கும்னு. அங்கதான் ஏதோ சொல்லலாம், அங்க இங்கேன்னு சொல்லிட்டு போறது வரதுன்னு வேலை இருக்கும். இங்க என்ன, நம்ம ஊர்ல தானே இருக்கோம். ஒரு வார்த்தை சிரிச்சு பேச முடியல. அது மட்டுமா, ஒரு போன் எடுத்து பேச முடியல, அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு.
ஏ சீதா, சீக்கிரம் சாப்பிடு. கரகம் பழிக்கிற இடத்துக்கு போயிட்டு நேரங்காலமா வருவோம் வீட்டுக்கு.
நம்மளா ஃபோன் பண்ணி பார்ப்போம். ஃபோன் எடுக்கலைன்னா இதுக்கப்புறம் பேசுறதாவே இல்லை.
ஏதாவது ஒன்று சொல்றமே, காதுல விழுகுதா அவளுக்கு? இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. ஐயோ, தண்ணி வரலையே. ஏ சீதா, ஏ சீதா, தண்ணி கொண்டு வாடி, விக்குது.
எவ்வளோ ரிங்கு போயிட்டே இருக்கு. வேணும்னு போனை எடுக்கல, கட் பண்ணி கட் பண்ணி விடுறாங்க. இதுக்கப்புறம் இவங்க கிட்ட பேசவே கூடாது.
தண்ணிய குடிங்க.
தண்ணி இருந்தா குடிக்க மாட்டேனா? இவகிட்ட தண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கேன், உள்ள இருந்துக்கிட்டு அதே கேட்க மாட்டேங்குது அவளுக்கு. ஏமாடி, உள்ள போய் கொஞ்சம் தண்ணி மொண்டு வா.
ம் சரி இருங்க, எடுத்துட்டு வரேன்.
தவிச்ச வைக்கு தண்ணி கொண்டு வாடினா கூட காதுலே விழாம இருக்கிறா.
ஏய் சீதா, உங்க அம்மா அங்க தண்ணி எடுத்துட்டு வர சொல்றாங்க, நீ பாட்டுக்கு இருக்கிற அப்படி விக்கெட் இருக்குல்ல அவங்களுக்கு.
ஏ போடி, போய் தண்ணி வந்து குடுறி போடி.
ஐயே, உனக்கு என்னதான் வரும்னே தெரியல.
ஏ நானே கடுப்புல இருக்கேன், தயவு செஞ்சு போய் தண்ணி மொந்து குடுப்போ.
ஏ இந்த குடத்துல இருக்கிறது தானே நல்ல தண்ணி.
ஏ அது உப்பு தண்ணிடி, அதுக்கு பக்கத்துல பாரு அந்த பச்சை கலர் குடம், அதுலதான் நல்ல தண்ணி.
ஆ சரி சரி, சீக்கிரம் கிளம்பு, கரகம்பளிக்க வேற போகணும். நான் உங்க அம்மாவுக்கு தண்ணி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
நானே தேடி தேடி போகணும்னு என் அருமையே தெரியல. இனிமே நம்ம போகவே கூடாது. அவங்க பின்னாடி போகாம அவங்களையே வர வைக்கணும்.
இந்தாங்க தண்ணி.
அம் அம் நீ கூட அங்க இருந்து வந்து தண்ணி மோந்து கொடுக்குறமா? இந்த வீட்டில் ரெண்டு வச்சிருக்கேன் பாரு தண்டத்துக்கு. இதுகளெல்லாம் என்னத்த பண்றதுனே தெரியல. தாகமா இருக்கு, விக்குதுன்ற போது கூட தண்ணி மோந்து கொடுக்க மாட்டேங்குதுங்க.
சரி சரி, பொறுமையா சாப்பிடுங்க.
சாப்பிட்றியா? சாப்பாடு போட்டு வரவா?
வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
உங்க அம்மா என்ன பண்றாங்க?
எங்க அம்மாவா மாட்டு சனியை வரட்டி தட்டிட்டு இருக்காங்க.
இந்த நேரத்தில் தட்டிட்டு இருக்காங்களே, ஏன் காலையில தட்டுறது?
இல்லை, காலையில் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குல்ல, அதுவும் இல்லாமல் பால் குடம் எடுக்க வேற போகணும், அதனால தான் இப்போ தட்டிட்டு இருக்காங்க.
சரி சரி, உக்காரு, இந்த சாப்பிட்டுட்டு வந்துடுவேன், போவோம். மணி ஆயிடுச்சு, ஏன் எல்லாம் இப்படி கொட்டை கொட்டை முழிச்சுக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கீங்க? போய் எல்லாரும் படுங்க. எல்லாத்துக்கும் படுக்கையை விரிச்சு விட்டேன். எல்லார் தலைமாட்டிலையும் தண்ணியை எடுத்து வச்சுட்டேன். தூங்குங்க.
நீ மாத்திரை போட்டதானம்மா?
நான்லாம் மாத்திரை போட்டேன் அண்ணே.
ஒழுங்கா நேர நேரத்துக்கு மாத்திரையை போடு. அண்ணன் ஏதோ வேலையா அங்கங்கேயும் அலையறதுனால கவனிக்க முடியல, சரியா?
அதெல்லாம் நான் போட்டுட்டேன் அண்ணே. நீங்க எல்லாம் பேசிட்டு சீக்கிரமா போய் படுங்க. நாளைக்கு திருவிழாவுக்கு போகணும்ல.
ம் சரி சரி.
ஐயா பழனி, நான் ஒண்ணு சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டேன்ல?
சொல்லுங்க மாமா.
இல்லையா, முதல்ல ஆனந்திய நம்ம கார்த்திக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு இருந்தோம். கடைசியில இப்படி ஆயி போச்சு. இன்னமும் நம்ம ஆனந்தி இப்படியே இருந்தா அது எப்படி? ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலாம்ல.
நான் யோசிக்காம இருப்பேனா மாமா? யோசிச்சுட்டேன். மாப்பிள்ளை எல்லாம் ரெடி தான்.
யாருப்பா, யார் மாப்பிள்ள?
உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஆளுங்க தான்.
யார்யா?
அதான் நம்ம மாறன் இருக்காங்கல்ல, இந்த சின்ன பொண்ணு அவங்க தம்பி.
அட ஆமா, மாறா.
அதான் அந்த பையனுக்கு தான் நம்ம ஆனந்திய கட்டி கொடுக்கலாமான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆஸ்பத்திரியில இருக்கும்போது என்னைய விட ஆனந்தியை அவன் தான் நல்லா பாத்துக்கிட்டான். அதுவும் இல்லாம சின்ன வயசுல இருந்தே ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு, ஒருத்தரை பத்தி ஒருத்தருக்கு நல்லாவே தெரியும். அதான் அவங்க ரெண்டு பேத்துக்கு பேசி முடிக்கலாமான்னு யோசிக்கிறேன்.
நல்ல விஷயம் ஐயா, அப்படியே பண்ணிடலாம். நல்ல பையன், நல்ல குடும்பம், நல்லா பாத்துப்பாங்க. ஏன் சம்மந்தி மாதிரிலாம் கிடையாது, அவங்கள ரொம்ப தங்கமான குணம்.
அதான் மாமா, நான் இல்லைனாலும் என் தங்கச்சி பத்திரமா சந்தோஷமா இருக்கானா அதுவே எனக்கு போதும். அதான் அந்த குடும்பத்துல பேசி முடிக்கலாமான்னு பார்த்தேன்.
ஐயா பழனி, அது எப்படி சரியா வரும்?
ஏன் அத்தை, அந்த வரனுக்கு என்ன?
இல்லப்பா, மாறனோட அக்கா தான் ஜூலி, பெரியப்பா புள்ள. அந்த பொண்ணை தான் நம்ம வீட்டுக்கு கட்டியிருக்கோம். அப்படி இருக்கும்போது மாறன் நம்ம ஆனந்திக்கு தம்பி முறை அண்ணன் முறையில வரும், எப்படி கட்டிக்கிற முறை வரும்?
ஐயோ, இப்படி ஒண்ணு இருக்கா? இது தெரியாம நான் அந்த பையனை பேசி முடிச்சிடலாம்னு நினைச்சேன்.
அட, இத பத்தி நானும் யோசிக்கல பாரு.
அத்தை, நீங்க ஜூலி அந்த பொண்ணை கட்டிக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு மாறனை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு. மாறனுக்குன்னா ஆனந்தியை ரொம்ப பிடிக்கும், ஆனந்திக்கு மாறனை பிடிக்கும். ரெண்டு பேத்துக்கும் கட்டி வச்சா நல்லா இருக்கும்னு பார்த்தா என்ன இப்படி சொல்றீங்க?
வயசு கொஞ்சம் கூட குறைச்சலா இருந்தா கூட ஏதாவது பார்த்து கட்டி வைக்கலாம். இது இந்த மாதிரி உறவு முறை இல்லப்பா, இப்ப என்ன பண்றது?
இத்தனை நாள் வரைக்கும் எந்த இதை பத்தியும் யோசிக்கல. எப்படியும் மாறனுக்கு ஆனந்திக்குன்னு முடிச்சிடலாம்னு பார்த்தா இப்ப இப்படி சொல்றீங்க. சரி, ஏதாவது யோசிப்போம், பண்ணுவோம் ஏதாவது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் தேவி பிரியதர்ஷினி, கனிஷ்கா ஸ்ரீ, கார்த்திக் இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது மகாலட்சுமி, கந்தன், செல்வி. தரணீஷ் தன்னுடைய முதல் பிறந்தநாளை கொண்டாடுறாங்க. நீங்க குறைவில்லாத நிறைவான செல்வம் பெற்று நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.